அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன் நண்பர்களே, எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன். நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா, திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கிற புல்மோட்டை என்ற என்னுடைய வில்லேஜில் லங்கா மினரல்ஸ் அண்ட் லிமிடெட்னு சொல்ற ஒரு ஃபேக்டரியில வந்து நிக்கிறேன். அதாவது கனிய மணல் தொழிற்சாலை என்ற ஒரு ஏரியாவில் நிக்கிறேன். இங்க வந்து என்ன ஸ்பெஷல் என்று சொன்னா, ஏழு வகையான கனிய மண் வளங்கள் வந்து இங்க காணப்படுது. அந்த மண்ணை வச்சு நிறைய ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் செய்றாங்க. ஸோ அதை பத்தி நாங்க டீட்டெயில்ஸா பார்க்க போறோம். நான் ஆல்ரெடி இது சம்பந்தமான வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து அந்த டைம்ல சிங்கள லாங்குவேஜ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ்ல எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அந்த மண்ணை எப்படி எடுக்கிறாங்க, அதை எப்படி தரம் பிரிக்கிறாங்க, அதை வச்சு என்னென்ன ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி அதை பத்தி நாங்க டீட்டெயில்ஸா பார்க்க போறோம். ஓ யாரோ பொடியமார் பின்னால கூப்பிடுறாங்க. சரி, ஓகே, நாங்க அதை பத்தி பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பேர்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி. ஒரு நேச்சுரல் பிளேஸ் உண்டு இங்க. இது பீச் சைட் தான் இது. அந்த ஏரியாவில தான் நான் இப்ப நிக்கிறேன். இங்க பின்பக்கத்துல இருக்குது பாருங்க அந்த லங்கா மினரல் கார்பரேஷன். இதுதான் அந்த கனிய மணல் தொழிற்சாலை. ஆஹ் இதை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். இது நான் இப்ப பின்புறத்துல நிக்கிறேன். ஆஹ் இதுல முன்பக்கத்துல இருந்து நாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். ஓகே, வாங்க போகலாம். இப்போ நான் வந்து இல்மெனைட் ஃபேக்ட்ரிக்கு என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி நிற்கிறேன். நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் விளக்கமாக பார்ப்போம். நாங்கள் ஃபேக்ட்ரிக்கு உள்ளாகின உடனே நாங்கள் போகிற வழிபாடு இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இது வந்து ஆஃபீஸ் போகிற முன்னுக்கே இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸ், நிறைய பெரிய பெரிய பில்டிங், மாடி கட்டடங்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஆனால் எல்லா இடத்துக்கும் நாங்கள் வந்து விசிட் பண்ண முடியாது. வெளியாட்கள் ஒன்லி ஸ்டாஃப் மட்டுமே உள்ளுக்க போகலாம்.
இதுதான் எங்களோட கனிய மணல் கூட்டுத்தாபனத்தில் முதலாவதாக நாங்கள் எடுக்கிற மண் தான் தெரியும். இந்த மண்ணை நாங்கள் ஏழு வகையா பிரிப்போம். ஒன்று magnetite, ilmenite, rutile, zircon, monazite, garnet, quartz நாங்கள் இந்த மண் இவ்வளவு ஏழு வகையா பிரிக்கணும். இந்த மண்ணை நாங்கள் பிரிக்கிறது மட்டும்தான். இதை நாங்கள் இங்கே உற்பத்தி பொருள் ஒன்றும் எதுவும் செய்கிற இல்லை, சரியா? இந்த உற்பத்தி பொருள் ஒன்றும் நாங்கள் இங்கே செய்கிற இல்லை. இந்த மண்ணை பிரிக்கிற மட்டும்தான், பிரிச்சு நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது மட்டும்தான் இங்க நடக்குது. முதலாவதாக பாருங்க, மெக்னனைட். மெக்னனைட் மண்ணுல நாங்கள் இரும்பு செய்யறதுக்கு எடுப்போம். இந்த மெக்னனைட் மண்ணு இந்த வரைக்கும் இது இரும்பு செய்யறதுக்கு எடுப்போம், சரியா? அடுத்தது பாருங்க, இல்மனைட். இந்த இல்மனைட் மண்ணுல சிந்தடிக் ரூட்டைல் ஒரு வகையான பவுடர்.
சரியா? இது கூடுதலா வெளிநாடு தான் செய்யும், இங்க இல்லை. இது நாங்க பிரிக்கிறே மட்டும்தான். அப்ப இந்த மண்ணை சிந்தடிக் ரூட்டைல் என்ற பவுடர், மற்றது பாருங்க ரூட்டைல். இந்த ரூட்டைல்ல வெல்டிங் கூர் மட்டும் செய்வாங்க, இரும்பு ஒட்டுற வெல்டிங் கூர். மற்றது பாருங்க சிந்தடிக் ரூட்டைலும் ரூட்டைல் மண்ணை மிக்ஸ் பண்ணி இந்த பிக்மெண்ட் டைட்டேனியம் ஆக்சைடு ஒரு வகையான பவுடர், ஒரு வெள்ளை பவுடர். இந்த பவுடர் தான் நாங்கள் குடிக்கக்கூடிய இந்த டேப்லெட்டுக்கு ஒரு கலப்பு பொருளாக சேர்த்துக் கொள்ளப்படுகிறது. மற்றது இந்த பேப்பர் ஷைனிங், அடுத்தது இந்த cosmetic item, powder, cream, lipstick, Cutex அந்த ஐட்டங்களுக்கும், மற்றது பெயிண்டுக்கும், மற்றது புடவை தொழிற்சாலையும் இந்த மண்ணை இந்த பவுடர் பிக்மெண்ட் என்ற பவுடர் ஒரு கலப்பு பொருளாக சேர்த்துக் கொள்ளப்படுது. இதுல சைட் எஃபெக்ட் எதுவும் இல்லை. மற்றது சூரிய ஒளி தாக்கத்தை தடை செய்யக்கூடிய தன்மை இந்த பவுடர்ல இருக்குது. மற்றது பாருங்க சேக்கோன். இந்த சேக்கோன்ல சேக்கோன் இந்த சேக்கோன்ல வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு கல்லு செய்வாங்க.
என்ன சேர்க்கும்ல
சரியா? அடுத்தது பீங்கான், டைல்ஸ், கண்ணாடி, தரை ஓடுகள் செய்யறது இந்த சேக்கோன். அடுத்தது பாருங்க இந்த பிக்மெண்ட் என்று காட்டின நேரத்தோட அதுல இருந்து இந்த டைட்டேனியம் என்ற ஒரு வகையான முலாம் செய்யறாங்க, உலோகம். இந்த உலோகம் துருப்பிடிக்காத ஒரு உலோகம். இந்த உலோகம் நாங்கள் என்ன செய்வோம்டா, விமானங்கள்ற பாகங்களுக்கு மின்னல் தாக்கத்திலிருந்து தடை செய்யறதுக்கு, மின்னல் மின்னல் இடி மின்னல் தாக்கத்திலிருந்து இந்த விமானங்களை பாதுகாக்கிறதுக்கு இதுக்கு ஒரு பூச்சாக இந்த டைட்டேனியம் என்ற உலோகம் பயன்படுத்தப்படுது.
மின்னல் அதுல எல்லாம் தாக்க குறைக்கிறீங்க.
மற்றது விமான பாகங்களுக்கு துருப்பிடிக்காம இருக்கிறது, விமா விமானங்கள் இன்ஜின்களுக்கும் விமான பாகங்களுக்கும், மற்றது ரொக்கெட் ஆஹ் அதுக்கு, மற்றது ஆஹ் நீர்மூழ்கி கப்பல், நீர் தாங்கி, வாட்டர் ஃபில்டர், அதுக்கெல்லாம் கூடுதலா இந்த உலோகம் பயன்படுத்தப்படுது.
ராக்கெட் ராக்கெட்டா? ம்.
துருப்பிடிக்காத ஒரு உலோகம் தான் இது. மற்றது எங்களை எலும்புகள் எல்லாம் உடைஞ்சா ஜாயின் பண்றதுக்கு வைப்பாங்க, தகடு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் இந்த டைட்டேனியம் உலோகம் பயன்படுத்தப்படுது. மற்றது மோனோசைட், இது ஒரு கெமிக்கலான மண். இது இந்த மண்ணை நாங்கள் இதுல இந்த கண்ணாடி என்ற வகையில தான் இந்த மண்ணை நாங்கள் இதுக்கு வச்சிருக்கிறோம்.
இத வெளியில பட்டா உடம்புக்கு ஆபத்து என்ன?
இது உடம்புக்கு ஆபத்தான மண் தான் இது. இது அணு உலைகளுக்கு பாவிக்கக்கூடிய மண், அணுகுண்டு அணுவாயு செய்யக்கூடிய மண் தான் இது. இதுல காந்தம் செய்யறது, காந்தம் இரும்பு ஒட்டக்கூடிய காந்தம் செய்வோம். இந்த மண்ணை நாங்க அதுல வைக்க இல்லை, இதுல மட்டும் தான் வைக்கும். மற்றது கார்னட். இந்த கார்னட் அடுத்த மண் என்ன பேர் கார்னட். இதுல சைன் பேப்பர், வைர கல்லுகள், மற்றது தங்கத்துக்கும் ஒரு கலப்பு பொருளாக எடுக்கிறாங்க. இந்த கார்னட்ல ஒரு பகுதியை பிரிச்சு
தங்கத்துக்கு என்ன சரி?
கலப்பு பொருளாக இப்ப ஒட்டுறதுக்கு, ஜாயிண்ட் எப்படி கட்டியா இருக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு ஒரு கலப்பு பொருளாக இது சேர்த்துக் கொள்ளப்படுது கார்னட்ல.
ம்.
மற்றது குவாட்ஸ். இது இந்த மண்ணுல வார கழிவான மண் தான் இது, வேஸ்டான மண் தான் இது. இந்த மண் நாங்க வேற நாங்கள் சேமிச்சு வச்சிருக்கிறோம்.
இது ஒன்றுக்கு நாங்க பயன்படுத்தல என்ன?
இல்ல பயன்படுத்தலாம். இது இந்த பூச்சிகளுக்கு, கட்டிட பூச்சிகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்.
பூஜை. ஆ சரி சரி.
சரி, இவ்வளவு தான் இதுல விளக்கம். மேலதிக விளக்கங்கள் எதுவும் இருந்தா கேளுங்க, சொல்றேன்.
மேலதிக விளக்கம் இங்கால இங்கால பாப்போம் இந்த மண்ணுல என்ன?
இதுல இதுல எதாவது இந்த இதுல கொஞ்சம் கிளியரா விளங்கி சொல்லுங்க. இதுல எதாவது ஆ கார்னட், ஓகே.
இதுதான் இது கார்னட். இந்த மண்ணை சொல்றது கார்னட்.
ம்
இது சேக்கோன்.
சேக்கோ.
ஓ, இந்த மண் சேக்கோன்.
ம்
சரியா? இது ரூட்டைல்.
இதுல தான் அந்த எது செய்யறேன்னு சொன்னீங்க?
ஓ, ரூட்டைல் ரூட்டைல் மண். இதைத்தான் நாங்கள் பிரிச்சு சிந்தடிக் ரூட்டைல் ஒரு வகையான மண்ணை மாத்தி எடுக்கிறாங்க.
ம் மாத்தி எடுத்து அந்த காஸ்மெட்டிக்லாம் சரி வந்து இதுல
ஓ ஓ இந்த மண்ணில தான், இந்த மண்ணில காஸ்மெட்டிக் ஐட்டம் இது. இந்த மண்ணிலையும் இலுமினைட் மண்ணையும் சேர்த்து பிக்மைன் என்ற ஒரு வகையான பவுடர் செய்யறோம்.
ஆ சேர்த்து சேரு.
அந்த பவுடர்ல இருந்து தான் காஸ்மெட்டிக் ஐட்டங்களுக்கு பாவிக்கப்படுது.
இது
இது இது மெக்னனைட்.
ஆ மேக்னனைட்.
ஓ, மெக்னனைட் இந்த மண் பேர் மெக்னனைட்.
மேக்னனைட் இதுல அந்த இது சேரு என்ன இந்த காந்தம் சேரு.
மெக்னனைட்ல ஓ காந்தம் செய்யறது.
ஆ இது
இது அதுல இதுல ரெண்டாவது மண் இல்ல, அடுத்த பிரிவு தான் இது.
ம்
இது இரும்பு செய்யறது. இந்த மண்ணுல இரும்பு செய்யறது.
இரும்பு சேரு எல்மன் கழிவுமண் வேஸ்ட்.
இது வேஸ்டான மண். இது ஃபெஸ்டுக்கு எடுக்கிற மண். ஓ ஓ இந்த மண்ணுல இருந்து தான் நாங்க இவ்வளவு மண்ணையும் நாங்க பிரிச்சு எடுக்கிறோம்.
அந்த இதுல இருந்து தான் அப்படியே ஃபுல்லா உருவாகுது என்ன?
இது சோப்பு கலராக மார்க் பண்ணப்படக்கூடிய பகுதி எல்லாம் இந்த மண் இருக்கக்கூடிய பகுதி தான் இது. இந்த பகுதி எல்லாம்.
இது வந்து உலகத்துல ரெண்டு இடத்துல இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ, ஒன்று ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அடுத்தது புல்மோட்டையில் இருக்குது.
ஒன்று வந்து ஆஸ்திரேலியா, ஓகே. ஸ்ரீலங்காவில வந்து புல்மோட்டை என்ன?
ஓ, இந்த குதிரை மேல குதிரை மேல ஹம்பந்தோட்டை அப்படி அந்த சைட்டு எல்லாம் திருக்கோவில் இதுல எல்லாம் இருக்குது.
ஆ
ஆனா இதுல ஒரு கூட்டுத்தாபனம் அமைச்சு எங்களுக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பு இல்ல, குறைவா தான் காணப்படும்.
ஆ ம்.
கூடுதலா எங்களுக்கு காண்ற இடம்
எல்லா மண்ணும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி புல்மோட்டையில அமைஞ்சிருக்கேன்.
ஓ புல்மோட்டையில தான் கிடைக்குது. ஏனண்டா எங்கட எங்கட ஊர் ஒன்று அப்படியே குழிவான பள்ளப்பகுதி இருக்கக்கூடிய ஊர் தான் இது எங்கட புல்மோட்டை.
ஆ ஆ. ம் ம்
அதால எங்கட ஊர் உயரம், கடல் பணிவு.
பானைவா.
அதாலதான் இந்த கனிய படிவுகள் கூடுதலா வந்து எங்கட கடலை வந்து சேரதுக்கான காரணம்.
ஆ
அடுத்ததாக எங்களுக்கு ரெண்டு நீண்ட ஆறு இருக்குது. ஒன்று கொக்குலாய் ஆறு, மற்றது ஆஹ் இங்கால யானை ஆறு.
ம்.
அந்த நீண்ட ஆற்றினூடாகத்தான் மழை நீரோட எங்களை கனிய படிவுகள், கலை, கல்லு, மலைகள், பாறைகள் உடைக்கப்பட்ட துணிக்கைகள் எல்லாம் என்ன செய்யுமாண்டா நீரின் ஊடாக இழுத்து செல்லப்படக்குள்ள எங்கட கடலை வந்து சேருது. கடலை வந்து சேரக்குள்ள ஃபுல்லா என்ன செய்யுமாண்டா அந்த துணிக்கைகள் எல்லாம் குளிரூட்டப்படுகிறது. ஃபுல்லா கடல் தண்ணியில குளிரூட்டப்பட்ட உடனே அலையின் தாக்கத்தால என்ன செய்யும், அந்த அலை அலையின் தாக்கத்தால அந்த கனிய படிகள் வெளியில தள்ளப்படுது. தள்ளப்படக்குள்ள சூரிய ஒளி வெப்பத்தால அது என்ன என்ன துளிக்களாக உடைக்கப்பட்டு கனிய படிகளாக எங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைச்சு கொண்டிருக்குது.
இந்த மண் வந்து கடல் நடுக்கடலுக்குள்ளேயும் எடுக்க முடியுமா, இல்லாட்டி கரையில மட்டும்தானே இது?
கரையோரத்துலதான் இந்த கனிய படிகள் வந்து ஒதுங்குது.
ஆ
கரையோரத்துல இந்த கனிய படிகள் ஒதுங்குது. செம்மலையில இருந்து இங்கே நிலாவளி மட்டும் இருக்கு கனிய படி.
நிலாவளி நிலாவளி மட்டும்.
ஆனா முதல் உள்ள காலத்துல, யுத்த காலத்துக்கு முதல் இந்த கனிய படிவுகளை எங்கட புல்மோட்டையில தான் இந்த சிப்போல் வந்து பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுகளுக்கு செல்லுது.
ம் அதை எடுக்குது. ஒரு கப்பல் ஒன்று தாண்டியா என்ன?
ஓ, அதால அந்த கப்பல் தாண்டபடியால தான் இப்ப எங்களுக்கு இந்த கனிய படிவுகளை நாங்கள் திருகோணமலை துறைமுகம், மற்றது கொழும்பு துறைமுகத்துக்கு நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறோம்.
ம் ம்.
சரி சரி. ஃபேக்ட்ரிக்குள்ளே விசிட் பண்ணி மண்ணை பற்றின தகவல்லாம் கேட்டு தெரிஞ்ச கொண்டு இப்போ ஃபேக்ட்ரியில இருந்து வெளியாகி இப்போ ஃபேக்ட்ரிக்கு பின்புறமாக மறுபடியும் வந்திருக்கிறேன். இந்த இருக்கிற இடத்துல தான் வந்து மண்ணெல்லாம் கடல்ல இருந்து எடுத்து இதுக்குள்ளே போட்டு கழுவி ஒவ்வொரு பிரான்ச்சுக்கு அனுப்பி அதை ஒவ்வொரு இதாக தரம் பிரித்து எடுக்கிறாங்க. அதுலேருந்து வர கழிவு தண்ணி தான் இந்த போகிற தண்ணி. இது கடலோட போய் சேருது. புல்மோட்டையில் இன்னொரு டூரிஸ்ட் பிளேஸும் இருக்குது. அது வந்து அரிசிமலைன்னு சொல்லுவாங்க. அது இங்கேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் வரும். நான் அதை கிட்ட அடுப்பிச்சு காட்டுறேன் பாருங்க. ஒரு டெம்பிள் ஒன்று இருக்கு, புத்திஸ்ட் டெம்பிள். நான் அரிசிமலை பற்றின வீடியோ இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் எங்களுடைய சேனலில் போயிட்டு பார்க்கலாம். என்னுடைய பிரதரும் இங்கே என் கூட தான் இருக்கிறாரு. நான் அவரையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறவர் இவர் தான் என்னுடைய ஓன் எல்டர் பிரதர். நான் என்னுடைய உதவிக்காக அவரை கூப்பிட்டு இருந்தேன். அவர் வந்திருக்கிறாரு. யாரோ ரெண்டு மூணு பொடிய மாதிரி நிற்கிறாங்க, கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்ப்போம். என்னடா வந்து நீங்கள்? ஆ இப்ப நாய் கடிக்கும், கவனம். டேய் நாயோட சும்மா தனவாதீங்க, நாய் கடிக்கும். டேய் வீடியோ எடுக்கிறோம், பேரை சொல்றா. அந்த பேர் என்ன? பேர் என்ன? மத்த வந்த பேர் சஹில் நசானோ. ஏன் தனியா வந்து நீங்கள் கடலுக்கு? அப்ப அவன் உங்களோட சேர்ந்து இன்னொருத்தன் வந்தான், எங்க அவன்? இன்னொருத்தன் வந்தான் உங்களோட சேர்ந்து, எங்க அவன்? அப்ப இந்த எல்லாரும் பிரிஞ்சு நிக்கிறீங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து நில்லுங்க.
சப்பாத்தி காவல்
வரப்படியா வான். நாய் ஒண்ணும் செய்ய, நீ வா. ஏ நாயோட நீ சும்மா தானே வரை. ஏன்னா ஒரே வாரம் நீங்க விளையாடுறீங்க. அப்ப இப்படிதான் வந்தியோ? பார்த்து ஏறுங்கடா, விழுந்துடாம. ஏ அப்ப மத்த போட்டி என்ன விட்டு பிரிஞ்சு நிக்கிறீங்க? எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்தா ஒண்டா விளையாடணும், தனி நிக்க கூட. ஆ நீ எத்தனாம் ஆண்டு படிக்கிறே?
ஆறு.
ஆறாம் ஆண்டு.
ஓ ஒன்பது.
நீ எத்தனாம் ஆண்டு படிக்கிற தம்பி? ஒன்பதோ?
ஓ
ஆ எந்த ஸ்கூல்?
Central college.
நீ எந்த ஸ்கூல்?
Central college.
சின்ன காலேஜ். அவன் நான் எப்படி வெளிநாட்டுல இருந்தேன் உனக்கு தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்? அந்த ராத்தா வந்து அந்த லைட் கடை ராத்தா நப்பி சார் கடைக்கு முடியும்.
நான் பிரிசர் கடைக்கு நிற்கிற ராத்தாவோ? நான் வெளிநாடு.
உங்களுக்கு நானாவது தம்பி யாரோ தானே உங்களே மாதிரி.
ஓ நான் ரெட்ட பிள்ளை.
நான் கண்டிக்கிறேன் உங்களை எங்க மேடம்.
ஆ அப்ப நான் வெளிநாடு வைத்து வந்தேன். யார் சொன்னி?
ஆ ராத்தா.
நான் வெளிநாடு போவிலே. என்னைய பார்த்து வெளிநாட்டால் மாதிரியா வழங்கு.
ம்
சரி நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போவே இல்லை. நான் எங்கட ஊர்ல தான் இருக்கிறேன், புல்மோட்டை இல்ல. நான் வெளியூர் படின்னு நினைச்சு நீங்கள். அப்ப
இங்க எங்கட ஒரு ஆள் நான் சும்மா வெளிநாட்டுக்காரே வந்து போய்
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறேன்டோ நானோ? ஆ கொஞ்சம் பேர் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்களே, என்ன தெரியே.
யூடியூப்ல ஆ டிக்டாக்ல செய்றீங்களா?
உண்மையா பாத்து நீ? ஆ. ஓ, டிக்டாக்ல சரி. யூடியூப்ல என்னென்ன பாத்து நீ?
யூடியூப்ல நைட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா.
என்ன எங்கட நான் எனக்கு சாமான் வந்தையோ அப்ப தெரியாம மாதிரி சும்மா கேக்குறேன். ஏன்னா எங்க வாங்கினேன்?
இல்ல இல்ல, அது உங்களோட முகத்தை பார்க்கல. நீங்க எப்படி சொன்னீங்க சிஸ்டர் அனுப்புனேன், அப்பதான் எனக்கு விளங்குது.
ஓ, சிஸ்டர்னு சொல்ல ஞாபகம் வந்துட்டு. ஆ, கவனம் கவனம் தரே.
வண்டி வாசல் இல்லையே.
டேய் தம்பி பார்த்து ஏறுறா, விழுந்துருவாய் பின்னால. ஏன்டா வெக்கமா வீடியோக்கு?
அவனுக்கு அவனுக்கு வேற தெரியும். ஆ அது சரி.
ம் நான் வந்து சொல்ல எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
எந்த ஊர் நீங்க?
இங்க வா, இங்க வா.
எங்க சேனல்
நீ விட இங்க வா டேய் தம்பி, இங்க வா டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா, ரெண்டு பேரும் வா. ம் சொல்லுங்க, எங்கட சேனலை கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு மக்களுக்கு சொல்லுங்க.
எங்களுடைய சேனலை
ஏங்க நீ கிட்ட வா, அவன முகம் பண்ணுங்க. இங்க வா, இங்க வா, எப்படி? ஆ, ஆ, இந்தா, வா, இப்ப சொல்லு.
எங்களுடைய தமிழ் பெர்லின் சேனலை சப்ஸ்கிரைப்
எங்களுடைய
பண்ணவும்.
பண்ணவும் மறக்காம
மறக்காம பண்ணுங்க.
மறக்காம பண்ணு.
பண்ணுங்க.
ஆ, okay okay.